ஜார்க்கண்ட் முன்னாள் முதலமைச்சர் சம்பாய் சோரன் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியிலிருந்து விலகியுள்ளதன் பின்னணியில் பாஜக உள்ளதாக முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் குற்றம் சாட்டியுள்ளார். ஜார்க்கண்ட் முன்னாள் முதல்வர் சம்பாய் சோரன் சில எம்எல்ஏக்களுடன் பாஜகவில் இணையப்போவதாக தகவல் வெளியானது. இந்த யூகத்துக்கும் வலு சேர்க்கும் வகையில் நேற்று டெல்லி சென்ற சம்பாய் சோரன் நீண்ட கடிதம் ஒன்றை வெளியிட்டார். அதில் தமது வாழ்க்கையில் புதிய பாதை தொடங்க உள்ளதாக கூறியுள்ள சம்பாய் சோரன், அரசியலிலிருந்து ஓய்வு பெறுதல் அல்லது தனிக்கட்சி தொடங்குதல் அல்லது வேறு கட்சியில் இணைதல் ஆகிய 3 தேர்வுகள் தமக்கு முன்பாக உள்ளதாக தெரிவித்துள்ளார். இதற்கிடையே சம்பாய் சோரனின் இந்த முடிவுக்கு பின்னால் பாஜக உள்ளதாக முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் குற்றம் சாட்டியுள்ளார். குடும்பங்களையும் கட்சிகளையும் உடைக்கும் வேலையை பாஜகவினர் பார்க்கின்றனர் என்றும் அவர் விமர்சித்துள்ளார். ஜார்க்கண்ட் முன்னாள் முதலமைச்சர் சம்பாய் சோரன் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியிலிருந்து விலகியுள்ளதன் பின்னணியில் பாஜக உள்ளதாக முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் குற்றம் சாட்டியுள்ளார். ஜார்க்கண்ட் முன்னாள் முதல்வர் சம்பாய் சோரன் சில எம்எல்ஏக்களுடன் பாஜகவில் இணையப்போவதாக தகவல் வெளியானது. இந்த யூகத்துக்கும் வலு சேர்க்கும் வகையில் நேற்று டெல்லி சென்ற சம்பாய் சோரன் நீண்ட கடிதம் ஒன்றை வெளியிட்டார். அதில் தமது வாழ்க்கையில் புதிய பாதை தொடங்க உள்ளதாக கூறியுள்ள சம்பாய் சோரன், அரசியலிலிருந்து ஓய்வு பெறுதல் அல்லது தனிக்கட்சி தொடங்குதல் அல்லது வேறு கட்சியில் இணைதல் ஆகிய 3 தேர்வுகள் தமக்கு முன்பாக உள்ளதாக தெரிவித்துள்ளார். இதற்கிடையே சம்பாய் சோரனின் இந்த முடிவுக்கு பின்னால் பாஜக உள்ளதாக முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் குற்றம் சாட்டியுள்ளார். குடும்பங்களையும் கட்சிகளையும் உடைக்கும் வேலையை பாஜகவினர் பார்க்கின்றனர் என்றும் அவர் விமர்சித்துள்ளார்.